ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நாலாம் பத்து நான்காம் திருமொழி ஆறாவது பாசுரம். தான் போலும் என்றெழுந்தான் தரளியாளன் அது கண்டு தரித்திருப்பான் அரக்கர்த்தங்கள் கோன் போலும் என்றெழுந்தான் குன்றமன்ன இருபது தோளுடன் துணித்த ஒருவன் கண்டீர். மான் போலும் மென்னோக்கின் செய்யவாயர் செய்யவாயார் மரகதம் போல் மடக்கிளியைக் கைமேல் கொண்டு தேன் போலும் மென்மழலை பயிற்று நாங்கூர் திருத்தெற்றி அம்பலத்தென் செங்கண்மாலே. தான் போலும் என்றெழுந்தான் தரளியாளன் அது கண்டு தரித்திருப்பான் அரக்கர் தங்கள் கோன் போலும் என்றெழுந்தான் குன்றமன்ன இருபது தோளுடன் துணித்த ஒருவன் கண்டீர். மான் போலும் மென்னோக்கின் செய்யவாயார் மரகதம் போல் மடக்கிளியைக் கைமேல் வைத்து தேன் போலும் மென்மழலை பயிற்று நாங்கூர் திருத்தெற்றி அம்பலத்து என் செங்கண்மாலே. நம்ம எங்கே படிக்கிறோம்? மான் போலும் மென்னோக்கின் செய்யவாயார், மானை போன்ற நோக்குடைய சிவந்த வாயுடைய பெண்கள். மான் போலும் மென்னோக்கின் செய்யவாயார் மரகதம் போல் மடக்கிளியை, மரகத பச்சை, நல்ல பச்சை கிளியைங்கிறத மரகதம் போல் மடக்கிளியை கைமேல் வைத்து கற்பனை பண்ணிக்கோங்க. அழகான சிவந்த வாயுடைய பெண்கள், மானை போன்ற நோக்குடையவர்கள் அவர்கள். அவள் கை மேலே அந்த கிளியை வச்சுட்டு இருக்கா, மரகத பச்சையில் இருக்கிற கிளி, அதான் அர்த்தம். மான் போலும் மென்னோக்கின் செய்யவாயார் மரகதம் போல் மடக்கிளியை கைமேல் கொண்டு தேன் போலும் மென்மழலை பயிற்று நாங்கூர். தேன் போலும் இனிய சொற்களை அந்த கிளிக்கு சொல்லி கொடுக்குறா, பயிற்றுவிக்கிறார்கள். கிளி பேசுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறான். அது மென்மழலை, தேன் போலும் மென்மழலை, அர்த்தம் பண்ணிக்கோங்க, கற்பனை கூட்டுறேன். தேன் போன்ற இனிய சொற்களை அந்த கிளிக்கு பயிற்றுவிக்கிறார்கள். அப்படிப்பட்ட நாங்கூர், அதான் அர்த்தம். மான் போலும் மென்னோக்கின் செய்யவாயார் மரகதம் போல் மடக்கிளியை கைமேல் வைத்து தேன் போலும் மென்மழலை பயிற்று நாங்கூர். நாங்கூரை பற்றி சொல்லிட்டார் இப்போ.
இப்போ பெருமாளை பற்றி சொல்ல போகிறார். இது ராமனை பற்றி சொல்கிறார், கொஞ்சம் கவனமாக கேளுங்க. தான் போலும் என்றெழுந்தான் தரணியாளன், அது கண்டு தரித்திருப்பான் அரக்கர் தங்கள் கோன் போலும் அப்படின்னு ராவணன் சொல்கிறார் அப்படின்னு பெரியவா அர்த்தம் பண்ணியிருக்கான். அதாவது பராச பராசரப்பட்டரோட இன்டர்பிரட்டேஷன் இது, அவரோட இது ஐடியா இது. தான் போலும் என்றெழுந்தான் தரணியாளன். தரணியாளன்னா அந்த சாதாரண ராஜா, பூமியை ஆண்டு ஆண்டு கொண்டிருக்கிற ஒரு மனுஷன் ராமன். தான் போலும் என்றெழுந்தான், நான் தான் ராஜா, நான் வந்து ம் நானாக்கும் அப்படின்னு ஒரு அகங்காரத்தோடு எழுந்தான் தரணியாளன். தரணியாளன் பூமியை ஆண்டு சாதாரண ராஜ்யத்தை ஆண்டு கொண்டிருக்கிற ராமன். அது கண்டு தரித்திருப்பான் அரக்கர் தங்கள் கோன் போலும். நானும் அரக்கர்களுடைய ராஜா, நான் அரக்கர்கோன்னு சொன்னான் இல்லையா, அரக்கர் தங்கள் கோன், அர ராட்சசர்களுக்கு அரச அரசனான தன்னை பற்றி சொல்லிக்கிறேன் நான். அது கண்டு இது மாதிரி ராமன் நான் அகங்காரத்தோடு நான் எழுந்துட்டேன், நான் சண்டைக்கு தயாராக இருக்கேன் அப்படின்னு சொன்னால், அது கண்டு ராட்சச ராஜா ராட்சச ராஜா நான் நான் அது கண்டு க தங்கள் கோ தரித்திருப்பான் அரக்கர் தங்கள் கோன் போலும். அதை பார்த்துட்டு பூரா பொறுமையாக இருப்பான் அந்த ராஜா அப்படின்னு அப்படி அகங்காரத்தில் பேசுகிறான் ராவணன். அதான் அந்த வார்த்தை. அது ராமன் தன்னோட சண்டை போடுறதுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறத பார்த்துட்டு அரக்கர்களுக்கு அர ராஜாவான நான் பேசாமல் இருக்க போகிறேனா அப்படிங்கிறது தான் இந்த லைனுக்கு அர்த்தம். திருப்பி படித்தா புரிஞ்சிடும் உங்களுக்கு. தான் போலும் என்றெழுந்தான் தரணியாளன், அது கண்டு தரித்திருப்பான் அரக்கர் தங்கள் கோன் போலும். கற்புறுத்துன்னு இருப்பானோ இந்த ராஜா, அரக்கனுடைய ராஜா மாட்டான். அந்த எழுந்தான்கிறது தன்னை ராமன் வந்து வெளிக்காட்டி கொள்கிறான் அகங்காரத்தோடன். அப்படிலாம் புரிஞ்சுக்கணும். என் என்றெழுந்தான், அப்படி எழுந்த அப்படி எழுந்த ராவணனுடைய குன்றமன்ன இருபது தோளுடன் துணித்த ஒருவன் கண்டீர். அப்படி குன்றமாக தோன்றிய அந்த இருபது தோளையும், ஒவ்வொரு தோளும் ஒரு குன்றம் கூட புரிஞ்சுக்கலாம். குன்றமன்ன ராவணனுடைய குன்றத்தை ஒத்த இருபது தோளையும் துணித்த வெட்டி போட்ட ஒருவன் ராமன் கண்டீர். திருத்தெற்றி எம்பலத்து என் செங்கண்மால். இதான் பாசுரம். இந்த அர்த்தம் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது. தான் போலும் என்றெழுந்தான் தரணியாளன் அப்படிங்கிறதுக்கு ராமன் என்னோட சண்டை போட வரான் என்பதை கண்டு அரக்கர்களுக்கு தலைவனான் நான் பொறுத்து கொண்டிருப்பேனோ என்று கோபமாக தயார் சண்டைக்கு தயாரான ராவணனுடைய குன்றம் போன்ற இருபது தோள்களையும் வெட்டி தீர்த்தான் ராமன். அவன்தான் இந்த செங்கமன். பாசுரத்தை ஒரு படிச்சுடலாமா? தான் போலும் என்றெழுந்தான் தரணியாளன், அது கண்டு தரித்திருப்பான் அரக்கர் தங்கள் கோன் போலும் என்றெழுந்தான் குன்றமன்ன இருபது தோளுடன் துணித்த ஒருவன் கண்டீர், மான் போலும் மென்னோக்கின் செய்ய வாயார் மரகதம் போல் மடக்கிணியைக் கைமேல் கொண்டு தேன் போலும் மென்மழலை பயிற்று நாங்கூர் திருத்தெற்றி அம்பலத்து என் செங்கண்மால் செங்கண்மாலே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.